காமராஜர் சொந்த நிதியிலிருந்து பள்ளியை திறக்கவில்லை. மிக முக்கியம். நீதி கட்சி கட்டிய பள்ளிக்கூடத்தை இரண்டாயிரத்தி பள்ளிக்கூடத்தை ராஜாஜி மூடினார். மூடிய பள்ளிக்கூடத்தை தான் காமராஜர் திறந்தார். சொந்த காசு திறக்கவில்லை. மிக முக்கியம். கல்வி என்ற சொத்து நம்மிடம் இருக்கிறது என்றால் பெரியார் என்கிற தனி மனிதனுடைய உழைப்பு மட்டும்தான் அதற்கு காரணம்.
இந்த நாய்க்கு சரியாதாங்க ராஜீவ்காந்தின்னு பேர் வச்சிருக்காங்க. காமராஜர் அவர்கள் சொந்த நிதியில பள்ளிக்கூடங்களை திறக்கலைங்க, சொந்த நிதியெல்லாம் திறக்கல. அவர் வந்து அரசோட நிதியில இருந்து திறந்தாரு. அந்த பள்ளிகள் ராஜாஜி காலத்தில் மூடப்பட்ட பள்ளிகள். எத்தனை? ஒன்பது ஆண்டுகளில் பதினாலாயிரம் பள்ளிகளை திறந்திருக்காரு. முழுக்க பதினாலாயிரம் பள்ளிகளும் ராஜாஜி அவர்களால் மூடப்பட்ட பள்ளிக்கூடங்கள்ல. சரிங்களா? மதிய உணவு போட்டார். நீங்க வாங்க படிங்க, உங்களுடைய வேலை படிப்பதாக மட்டும் இருக்கட்டும், உங்களுக்கான அனைத்தையும் நான் செய்கிறேன், உங்கள் உணவுக்காக நான் துண்டேந்தி பிச்சை எடுக்கவும் தயார் என்று சொன்னார். சரியா? கருணாநிதி மாதிரி அதாவது மூணு நாலு குடும்ப பொண்டாட்டிங்களை வச்சுக்கிட்டு பத்து பதினஞ்சு வப்பாட்டிங்களை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டை கொள்ளை அடிக்கலை. தான் மரணிக்கும் போது வெறும் நூத்தி இருபது ரூபாயா நூத்தி இருபத்தி எட்டு ரூபாய் என்னோ அந்த பணத்தோட இறந்து போனார். தனக்கென்று ஒரு சொத்து வச்சில்ல. தமிழ்நாட்டுல ஒரு ரயில் டிக்கெட் எடுக்க கூட வக்கு இல்லாத திருட்டு ரயில் ஏறி வந்த கூட்டம் இன்னைக்கு தமிழ்நாட்டையே இல்ல ஆசியாவையே விலைக்கு வாங்கக்கூடிய அளவுக்கு தன்னுடைய கையில நிதியை வச்சிருக்குன்னா அது திருட்டு கூட்டம். அவர்கள் என்ன தன்னுடைய சொந்த காசுகளை செலவு செய்து இன்னைக்கு அரசு திட்டம் வகுக்கிறாங்களா? மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்றாங்க. அது வந்து க கருணாநிதி அவர்கள் சம்பாதித்ததா, இல்ல ஸ்டாலின் அவர்கள் சம்பாதித்ததா, இல்ல நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போய் மம்மட்டி எடுத்து அந்த அண்டை வெட்டி சம்பாரிச்சு கொண்டு வந்தாரா? எது எல்லாம் நீங்க மாறு தட்டிக்கிறீங்க. இலவச பேருந்து நாங்கள் தான் கொடுத்தோம், மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் நாங்கள் கொடுக்குறோம், மாணவர்களுக்கு ஆயிரம். யாரு உங்க ஒப்ப வீட்டு காசா? கருணாநிதி மட்டும் தன்னுடைய சொந்த காசுல எல்லா நிதியும் எல்லா திட்டங்களையும் செயல்படுத்தினாரு. காமராஜர் அவர்கள் சொந்த காசுல செய்யலையா? அறிவு இருக்காடா அவனுக்கு?